வேலை செய்யும் மணித்தியாலங்களை மட்டுப்படுத்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு ஐக்கிய அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் இடம்பெற்ற பாத யாத்திரையின் பின்னர் முதன்முறையாக மகளிர் தினம் அறிவிக்கப்பட்டது. பதினையாயிரத்திற்கும் அதிகமான பெண்கள் வரை பங்கேற்ற குறித்த பாத யாத்திரையின் பின்னர் மகளிர் தினம் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் அமெரிக்காவின் சோசலிச கட்சி முதலாவது தேசிய மகளிர் தினத்தை அறிவித்துள்ளது. அத்தோடு மகளிர் தினத்தை சர்வதேச தினமாக பிரகடனப்படுத்தும் யோசனையை கம்யூனிஸ்டிய செயற்பாட்டாளரும் மகளிர் உரிமைகளுக்காக முன்னின்ற கிளரா செட்னிக் முன்வைத்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டு கொப்பன் கெஹனில் இடம்பெற்ற பணியாற்றும் பெண்களின் சர்வதேச மாநாட்டில் குறித்த யோசனை முன்வைக்கப்பட்டது. பதினேழு நாடுகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் அதிகமானோர் அதில் பங்கேற்ற நிலையில் சகலரது இணக்கப்பாட்டுக்கு அமைவாக குறித்த யோசனை நிறைவேற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆஸ்திரியா, டென்மார்க், ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளில் ஆரம்பத்தில் மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் அமைச்சு உத்தியோகபூர்வமாக சர்வதேச மகளிர் தினத்தை ஏற்றுக்கொண்ட நிலையில் மார்ச் எட்டாம் திகதி மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் நாட்டின் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான வாழ்க்கை மற்றும் ஒழுக்க சீலமிக்க சமூகத்தை கட்டியெழுப்புவதற்காக நாட்டை மறுமலர்ச்சி நோக்கி கொண்டு செல்லும் பயணத்தில் ஒன்றிணையுமாறு மகளிர் தின செய்தியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சகல பெண்களுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். அரச கொள்கைக்கு அமைய ஐம்பத்தி ஒரு தசம் ஏழு வீதமான பெண்கள் உற்பத்தி பொருளாதாரத்தில் இணைக்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். பெண்களின் உரிமைகளை பாதுகாப்பதை மேம்படுத்துவதற்கான வியூகங்களை மாற்றுவதற்கு அரசாங்கம் முன்னுரிமை வழங்கியுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வார்த்தைகளுக்கு அப்பால் சென்று கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்கால சந்ததியினருக்காக செயற்பட வேண்டுமென பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சர்வதேச மகளிர் தின செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். பெண் உயர்வடையும் போது முழு சமூகம் உயர்வடையும் என பெண் தலைமைத்துவம் செயற்பாட்டின் போது ஒட்டுமொத்த சமூக மாற்றம் உருவாகும் எனவும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் செய்தியொன்றை வெளியிட்டுள்ளார். வலுவூட்டப்பட்ட பெண்களினால் முழுமைப்படுத்தப்பட்ட அழகிய இலங்கைக்காக ஒன்றிணைய வேண்டுமென அவர் குறிப்பிட்டுள்ளார். பெண்களை ஒவ்வொரு இடத்திலும் பாதுகாத்து அவர்களின் உரிமைகளை பாதுகாத்து அவர்களினால் நாட்டுக்கு நிறைவேற்றப்பட வேண்டிய சேவைகளை நிறைவேற்றுவதற்கான வழிவகைகளை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டுமென எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வளமான நாடு அழகான வாழ்க்கையை நோக்கிச் செல்லும் பயணத்தில் கைகோர்க்குமாறு மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். பெண்களிடம் காணப்படும் திறனை அடையாளம் கண்டு பொருளாதார, சமூக மற்றும் எண்ணக்கருக்கள் ரீதியான மேலும் வலுப்படுத்த வேண்டுமென தனது மகளிர் தின செய்தியில் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
சர்வதேச மகளிர் தினத்திற்கு இணைவாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினால் மகளிர் தின விசேட நிகழ்வுகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன. ஆணைக்குழுவின் தலைவர் ஐ டி பி தெஹிதெனிய உள்ளிட்டோர் அதன்போது இணைந்திருந்தனர். சட்ட உதவிகள் ஆணைக்குழுவின் கண்டி மத்திய நிலையத்தின் ஊடாக சட்டம் தொடர்பில் பெண்கள் மற்றும் அரச அதிகாரிகளை தெளிவுபடுத்தும் நிகழ்வு ஒன்று இடம்பெற்றது. இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் கண்டி கிளையின் உதவி இந்திய உயர்ஸ்தானிகர் வி எஸ் சரண்யா உள்ளிட்டோர் அதன்போது இணைந்திருந்தனர். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு நாட்டின் சுற்றுலா தொழில்துறையை மேம்படுத்தும் நோக்கில் பெண்களுக்காக சைக்கிள் சவாரி ஒன்றும் இடம்பெற்றது. காலி முகத்திடலில் ஆரம்பமான சைக்கிள் சவாரியில் பத்து நாடுகளைச் சேர்ந்த பெண்கள் பங்கேற்றனர்.